வணக்கம். இன்றைய கவியரங்கம் படமும் பாட்டும். தலைப்பு நோக்கரிய நோக்கு. வாழ்க்கை சக்கரம் நன்றாக சுழலுமே, இருசக்கர வாகனம் இருவர் செல்லவே. மூவர் நால்வர் ஐவர் பயணம் ஆபத்தை வாங்கும் ஆரம்ப கட்டம். எடுத்துச் சொல்லும் சட்டத்தை மதிக்க சாலை பயணம் சிரமமும் இல்லை, தடுத்து கேட்க ஆட்களும் இல்லை. அளவுக்கு மீறினால் அமுதமும் கொல்லும். விளையாட்டு வினையாக உயிரோடு விளையாடும். அபாரமே பாரமாகும், அபராதம் ரதமாகும். தொண்டனை காத்திடா தலைவனைப் போல திசை மாறிய பயணம் விபத்தை விலை பேசும். வலியும் உளைச்சலும் வாழ்வை குடிக்கும். நேரமும் காலமும் நூலருந்த பட்டமாகும். வாழ்வதன் அர்த்தம் வருமுன் காப்பது. வாழ்வதன் அர்த்தம் வருமுன் காப்பது. கவிதையின் நோக்கம் வாழ்வை காட்டுவது. அன்புடன் மா ஜீவானந்தம். நன்றி, வணக்கம்.